தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வழிபாடு செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி வைக்கப்பட்டிருந்த பிள்ளையார் சிலைகள் காவல்துறை பாதுகாப்புடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு காவிரியில் கரைக்கப்பட்டன. இதேபோல் நாமக்கல் மாவட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்டிருந்த காவிரி கரையோர பகுதிகளில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. திருவாரூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, உடுமலை உள்ளிட்ட இடங்களில் ஆட்டம் பாட்டத்துடன் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டன. வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிலைகள் பாரம் தூக்கும் ஊர்திகள் மூலம் சதுப்பேரியில் கரைக்கப்பட்டது. திருப்பத்தூரில் ஆட்டம் பாட்டத்துடன் எடுத்து செல்லப்பட்ட சிலைகள் பள்ளிப்பட்டு ஏரியில் கரைக்கப்பட்டன. கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட சிலைகள் காவல்துறை பாதுகாப்புடன் வெள்ளி கடற்கரையில் கரைக்கப்பட்டது. விழுப்புரத்தில் இருந்தும் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கடலூரில் கரைக்கப்பட்டன. திருவண்ணாமலை, வந்தவாசி, தேனி, விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் விநாயகர் சிலைகளை பக்தர்களும் இளைஞர்களும் எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைத்தனர். புதுக்கோட்டை பகுதியில் நிறுவப்பட்டிருந்த பிள்ளையார் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு அங்குள்ள புதுக்குளத்தில் கரைக்கப்பட்டன. அப்போது இருதரப்பு இளைஞர்களிடையே மோதல் வெடித்த நிலையில் அவர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி கலைத்தனர்.